வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஒரு மனித எலும்பு கூட நீங்க நேர்ல பார்த்தீங்கனாலே எப்படி பதறுவீங்க? ஆனா இலங்கையில மனித புதைக்குழியவே கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
More than three bodies found, skeletons found. So it qualifies under international uh, jurisdiction, it qualifies for a mass grave.
சில மாதங்களுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, இந்த யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்த இடைப்பட்ட பகுதியில ஒரு மயானத்துல ஒரு கட்டடம் அமைக்கிறதுக்காக தோண்டுதல் வேலையில ஈடுபடுறாங்க. அந்த டைம்ல தோண்டும் போது ஏதோ ஒரு பொருள் அவங்களுக்கு தட்டுப்படுது. அது என்னடான்னு பார்த்தா மனித எலும்பு கூடுகள். முதல்ல விலங்குகள் தான் இருக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த பேட்டர்னே கிடைக்கிறவே மனித எலும்பு கூடுகளும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கன்ஃபார்ம் பண்ண கையோடு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அது கூடவே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கோர்ட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சார், இது போல இங்க தோண்டுதல் பண்ணினப்ப மனித எலும்பு கூடுகள் கிடைக்குது அப்படின்ட்டு. லேசா தோன்ற பணியும் அங்க ஆரம்பிக்கப்படுதுங்க. சரி, கொஞ்சம் டீப்பா போங்களேன் அப்படின்ட்டு. அந்த டைம்ல ஆறுக்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் அடுத்தடுத்து கிடைச்சிட்டே இருக்கு. இதுக்கு பிற்பாடு எக்ஸஸா இன்னும் பதிமூன்று எலும்புக்கூடுகள் வேற கிடைக்குது. எல்லாமே மனித எலும்புக்கூடுகள். இதுக்கு பிற்பாடு தான் அந்த அச்சமே பெருசா வந்துச்சு. மனித புதைக்குழியா, ஒரு ராட்சத மனித புதைக்குழியா இந்த பகுதி இருக்கலாம்னு சொல்லிட்டு உடனடியா அந்த பகுதியை பாதுகாப்பு வளையத்தின் கீழே கொண்டு வராங்க. யாழ் கோர்ட் வரைக்கும் இதுல அதிரடியா தலையிட ஆரம்பிக்கிறாங்க. நீதிபதி ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில விசாரணை இனிஷியேட் பண்றாங்க. இன்னும் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு இந்த பகுதி நீங்க தோண்டுங்க அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்படுது. நடுவுல இடைநிறுத்தப்பட்டிருந்துச்சு தோண்டுதல் பணி அப்படின்றது. ஆனா நாற்பத்தஞ்சு நாட்கள் நீங்க இன்னும் தோண்டுங்க அப்படின்னு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுச்சு. இதுக்கான காரணம் இன்னும் மனித எலும்புக்கூடுகள் அங்க சிக்கலாம் அப்படின்றதுனாலதான். யோசிச்சு பாருங்க, இப்ப எலும்புக்கூடுகளா பாக்குற பல பேரும் அப்ப உயிரோடு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க, தமிழர்களா இருந்திருப்பாங்க. அதான் இங்க குறிப்பா சொல்லணும். அத்தனை பேர் இங்க எலும்புக்கூடுகளா செதஞ்சு போய் கிடைக்கிறாங்கன்னா மனசு நம்மளுக்கு ஏத்துக்கவே மாட்டோம். தொல்லியல் தடயவியல் நிபுணர் இருக்காங்களே, இவங்க வரைக்கும் அந்த ஸ்பாட்டுக்கு வரவழைக்கப்பட்டிருக்காங்க. ஆய்வு பணிகளை எவ்வளவு இன்டென்சிஃபைடா கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கலந்துரையாடல்களா நடந்து முடிஞ்சிருச்சு. பெரிய பெரிய தலைகள் மத்தியில எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல நம்ம இது வரைக்கும் என்னென்ன பண்ணிருக்கோம், இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு தான் இப்ப அந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் வரைக்கும் திரும்ப தோன்ற வேலையை ஸ்பீடப் பண்ண போறாங்க. இதுல மத்திய அரசால, இலங்கை மத்திய அரசால ஏற்கனவே நிதியும் விடுவிக்கப்பட்டுருச்சு. பொதுவா இப்ப மத்திய அரசு ஒரு விஷயத்தை விரும்பல அப்படின்னா அதுக்கு அவங்க நிதியை ரிலீஸ் பண்ணவே மாட்டாங்க, ஃபண்டை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம், ரைட்டு, உண்மையை வெளிக்கொண்டு வந்துடக்கூடாதுன்னு இவங்க இந்த போல வேலையை பாக்குறாங்கன்னு. ஆனா இலங்கை மத்திய அரசு இப்ப கொஞ்சம் தெளிவா இருக்காங்க போல இருக்கு, ஃபண்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, எங்க இந்த நாம ஸ்டாப் பண்ணா இஷ்யூ வந்துருமோன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஃபண்டை வச்சுக்கிட்டு தான் அங்க எல்லா ப்ராசஸும் இனிமே இனிஷியேட் பண்ணப்பட போகுது. கவர்மெண்ட் தரப்புல என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அகழ்விடம் இருக்குல்ல, அந்த தோண்டிட்டு இருக்க பகுதி, அங்க ஒன்னு புள்ளி ஆறு மீட்டர் ஆழத்திலேயே எலும்பு எச்சங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் யாரோட ட்ரெஸ்ஸஸும் அங்க கிடைக்கப்பெறல, அவங்க பயன்படுத்தின அணிகலன்கள்னு அதுவும் எதுவுமே கிடைக்கப்பெறல. அப்ப என்னங்க அர்த்தம்? நிர்வாணப்படுத்தி பல பேரை கொன்றிருக்கானா என்ன? லிட்டரலா அங்கதான் டவுட் வருது எல்லாருக்கும். இந்த சட்டவிரோத ரகசிய புதைக்குழியா இந்த இடம் இருந்திருக்கலான்னு அரசு தரப்புல சந்தேகிக்கிறாங்க. ப்ரோ, யுத்த காலங்கள்ல கொல்லப்பட்ட தமிழர்களா இருக்கலாம் அப்படின்ற டவுட்ல தான் எல்லாருமே இருக்கும். ஆனா கவர்மெண்ட் தரப்பாச்சு என்ன சொல்லுவாங்க பெருசா, இல்லைங்க எதனா சமூக விரோத கும்பல் தான் இது போல பண்ணிருக்கலான்ற மாதிரி அந்த பக்கம் பாக்குறாங்க. ஆனா இவ்வளோ எலும்புக்கூடுகள் கிடைக்குது அப்படின்னா இதை ஒரு சமூக விரோத கும்பல் மட்டும் பண்ணிருக்குமா என்ன? எனக்கெல்லாம் நம்பிக்கையே கிடையாதுங்க. இந்த யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்த மயானம் இருக்குல்ல, இங்க இது வரைக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட சிதிலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சிதிலம்னா குழம்பிடாதீங்க. இப்போ கை எலும்பு பகுதி, கால் எலும்பு பகுதி போல தனித்தனியா செதஞ்சு போய் கிடக்குது பாத்தீங்கன்னா, அதெல்லாம் தான் சிதிலங்கள்னு சொல்லுவோம். இதுல ரெண்டு சிதிலங்கள் பாத்தீங்கன்னா விலங்குகளுடையது. இதெல்லாம் தாண்டி இது வரைக்கும் ஒட்டு மொத்தமா கிடைச்சிருக்க மனித எலும்புக்கூடுகள் எண்ணிக்கை கேட்டீங்கன்னா பத்தொன்பது பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள். இதுல முழு வடிவுல கிடைச்சிருக்கிறது அஞ்சுங்க. ஒரு விஷயம் மறந்துடாதீங்க மக்களே, செம்மணியில ஏற்கனவே மனித புதைக்குழி சார்ந்து உலகத்துக்கே தெரியும், குறிப்பா இலங்கை மக்களுக்கு தெரியும், இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த எல்லா தமிழர்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு டு தொண்ணூத்தி ஒன்பது இந்த காலகட்டத்துல ஒரு இலங்கை ராணுவத்தை சேர்ந்த நபர் இந்த விஷயங்களை குற்றச்சாட்டா முன் வச்சிருந்தாப்புல. அந்த டைம்ல யுத்த காலத்துல பல பேர் மாயமானாங்க பாத்தீங்களா, அவங்கள பல பேரையும் கொன்னு இந்த இடத்துல புதைச்சிருக்காங்கன்னு ஒரு பகீர் ரிவியலும் அப்ப நடந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட முன்னூறுல இருந்து நானூறு உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம்னு மனசாட்சியே இல்லாத அடுத்த ஒரு பெரும் குற்றச்சாட்டு மக்களே. இதெல்லாம் நம்மளுக்கு நம்பர்ஸ்ல பார்க்கும்போது பகீர்னு இருக்கு. அந்த டைம்ல அவங்களெல்லாம் கொன்னு புதைச்சிருந்தாங்கன்னா அதெல்லாம் எப்படி இருந்திருக்கும்? இது படங்கள் அது போல காட்சிகளை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு மாதிரி ஈரக்குலை நடுங்கும். ஆனா அந்த டைம்ல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு பாருங்களா. என்ன மனக்குறைனா, தமிழர்கள் தமிழர்கள் எல்லாருமே சொல்லிக்கிறோம். ஆனா அந்த தமிழர்களுக்காக எத்தனை பேர் குரல் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதான் மனக்குறையா இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாயமானவங்களோட உறவினர்கள் இருக்காங்களே, இன்னும் இலங்கையில நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க பல பேரும். அந்த ஈழத்து உறவுகள்லாம் என்னோட ஹஸ்பண்டை காணோம், என்னோட பையனை காணோம், என்னோட பொண்ணை காணோம்னு அந்த போட்டோஸை கையில வச்சு இன்னும் எல்லாரும் நீதி கேட்டுட்டு இருக்காங்க. காணாம போன பல பேர் இது போல கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருந்தா அந்த குடும்பத்தார் நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். உச்சகட்ட மக்களே, எதிரி கூட ஒரு நிலைமை வரக்கூடாது சொல்லுவல, அப்பேற்பட்ட நிலைமை தான் இது. ஆனா இதுதான் ஏதோ மொத மனித புதைக்குழி அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இலங்கை மேட்டரை ரொம்ப டெப்தா கவர் பண்றவங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியும். ஆனா கவர் பண்ணாதவங்க, இதை பத்தி பெருசா நியூஸ் கேள்விப்படாதவங்களுக்கு இது ஏதோ மனித புதைக்குழி முதல்ல கண்டெடுக்கப்படாத நினைப்பீங்க. அது கிடையவே கிடையாது. ஒரு லிஸ்டையே போடுற மக்களே, ஆக்சுவலா அங்க எவ்வளவோ மனித புதைக்குழிகள் கண்டெடுக்கப்பட்டாலும் ஒரு ஒன்பது மனித புதைக்குழிகளை ரொம்ப ரொம்ப முக்கியமானவையா பார்ப்போம். இலங்கையோட வரைபடத்தையே நீங்க அப்படியே எலும்புக்கூடுகள் நிறைஞ்சதா மாட்டினா அப்படி இருக்கும். அது தமிழர் அதிகமா வசிச்ச பகுதியில் அப்படிதான் இருக்கு கிட்டத்தட்ட. இதெல்லாம் நான் சொன்ன பிற்பாடு உங்களுக்கே தோணும், இது ராவண தேசமா இல்ல ராணுவ தேசமா இருந்திருக்கான்னு சொல்லிட்டு.
நைன்டீன் நைன்டி நைன்ல இந்த துரையப்பா ஸ்டேடியம் இருக்குல்ல ஜாஃப்னால, அதுவும் உள்ள வருது. டூ தௌசண்ட்ல இந்த மிருசுவில் இருக்குல்ல ஜாஃப்னால, அதுவும் வருது. ரெண்டாயிரத்தி பத்துல இந்த கணேசபுரம் இருக்குல்ல கிளிநொச்சியில, அந்த பகுதி உள்ள ஃபால் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த திருக்கேத்தீஸ்வரம் இருக்குல்ல மன்னார்ல, அது பிளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சத்தசா கோஆபரேட்டிவ் ஸ்டோர் இருக்குல்ல மன்னார்ல, அந்த பகுதி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முல்லைத்தீவுல இருக்க புதுக்குடியிருப்பு, இதுவும் அந்த லிஸ்ட்ல ஃபாலோ ஆகுது. அண்ட் அல்டிமேட்டா லாஸ்ட் மூணு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல எகெயின் கிளிநொச்சிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முல்லைத்தீவோட கொக்கு தொடுவை, அண்ட் கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜாஃப்னாவோட அல்லைப்பிட்டியா. இப்ப இந்த பகுதிகளும் அடுத்தபடியா தான் அடுத்த ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட மனித புதைக்குழிய நாம கண்டெடுத்திருக்கோம். இந்த சிட்டிசன் படம் பார்த்திருக்கீங்களா? அஜித் சார் நடிச்ச படம். அந்த படத்துல அத்திப்பட்டின்னு ஒரு கிராமத்தை பத்தி சொல்லுவாங்க. இருந்த ஒரு கிராமம் அதுக்கப்புறம் வரைபடத்துல இல்லாம போயிருக்கும். லிட்டரலா அது போலதான் ஒரு நிலைமை செம்மணிக்கு ஏற்பட்டதா உலக அளவுல இருக்க புலம்பெயர் தமிழர்கள் மனக்குமுறலை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல பல பேரும் ஐநா கிட்ட முறையிடுற படலத்தையும் ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியா முழுக்க எங்க பார்த்தாலும் யூஎன் டேக் பண்ணி தான் இந்த மனித புதைக்குழி சார்ந்த காட்சிகள் இருக்குல்ல, அந்த போட்டோஸ் வீடியோஸ் அதெல்லாம் டேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இப்பயாச்சும் நமக்கு நீதி கிடைக்குமான்னு சொல்லிட்டு. சமீபத்துல கூட இலங்கை நாடாளுமன்றத்துல ஒருத்தரோட உரையை கவனிச்சிங்களா? அதாவது இந்த செம்மணி மாஸ் கிரேவ் சைட் இருக்குல்ல, இதை டிக்ளேர் பண்ணியே எம்பி ஜி ஜி பொன்னம்பலம் அவர்கள் பல விஷயங்களை பேசியிருந்தாங்க. அதுவும் இந்த அகழ்வு பணிக்கு தேவையான செலவினங்கள்லாம் இருக்குல்ல, அது சார்ந்த பல விஷயங்களை அவங்க எடுத்து வச்சிருந்தாங்க. இவரோட அந்த உரையை இப்ப முழுமையா கேட்டிருக்க மக்களே.
Honorable Minister, that these, these graves now, there have been uh, more than three uh, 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 bodies found, skeletons found. So it qualifies under international uh, jurisdiction, it qualifies for a mass grave, you see. So I am asking you, there is no security put there. There is no protection at all. When, when the court, when the people go there, they go, they do whatever, and then after that it is open to uh, all the elements. So I ask you, there is no funding. At the moment, the amount of money that has been allocated uh, to the, to the courts uh, uh, in order to carry out these, uh, um, uh, what do you call it, uh, uh, you know, for the uh, judicial medical officer to actually uh, do the fines, uh, is not going to last more than twenty days. So, if at the next uh, adjournment, uh, if there is not enough funding, they are going to stop the proceedings. So I ask you to at least declare it a mass grave site, a potential mass grave site, and at, if you want, we can also help you in getting some funding from outside in order to do it properly. But it must be done because I, uh, I, I, I say it with a lot of uh, uh, responsibility. You will be fully aware that uh, in nineteen ninety-six, uh, that area was uh, declared a mass grave site because there was uh, uh, the accused in the Krishanti Kumaraswamy uh, murder case said that there were over six hundred people buried in that area.
You see, so I think it is extremely important with regards to finding the truth, and I ask you to intervene in this matter and to make the relevant allocations uh, fund-wise. Secondly, to declare it uh, uh, a mass grave site so that we can raise funds maybe uh, with, uh, with the international community or uh, any other institution that can help with the funding, uh, and also to protect that site uh, to ensure that there is no tampering with the evidence.
ගරු මන්ත්‍රීතුමා. ගරු.
இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். உலக உயிரினங்களுக்கு ஒரு சட்டம், தமிழர்களுக்கு மட்டும் உயிரினங்களை பாதுகாக்கிற அளவு கூட இல்லாத ஒரு மோசமான சட்டம். அப்படிதான் லிட்டரலா இருக்குல்ல. இதில் அவங்கள எமோட் பண்றதுக்காக பேசுறேன்னு நினைக்காதீங்க. சும்மா பேச்சுக்கு உலக தமிழர்கள் எங்களோட சொந்தக்காரங்க, எங்களோட சகோதரர்கள், எங்களோட தொப்புள் கொடி உறவுகள் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்குது வேஸ்ட்டு. அவங்களுக்காக என்ன பண்ணும் அதை சார்ந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா நில்லுன்னு தான் வந்து நிற்கும். யோசிச்சு பாருங்க மக்களை நீங்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.